அவ அந்த அதை மெயின்டைன் பண்ணும். ரொம்ப மினுக்குன்னு அப்படி தான் வரும், அப்படி வரும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா நம்ம சிஷிய பிள்ளை தான், இத்தனோண்டு வயசுலேருந்தே கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அது எப்படி சத்தம் போடும் என்னன்னு நமக்கு தெரியாதா? இன்னைக்கு கொஞ்சம் மேக்கப் ஓவர். அதுலேயும் பையன் மாதிரி அப்படி சுற்றி இன்னும் வேடிக்கை பார்க்கானா ஆ பார்த்தா ஆ நயன்தாரான்னு நினப்பு தான், என்ன செய்யறது, கலகலப்பு தான், அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் எந்த மேடையாக இருந்தாலும் கலக்கிட்டு போயிடுவோம், அதில் மாற்றமே கிடையாது. நல்லா கைத்தட்டி பிள்ளைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க. ஏன்னா இறைவன் தந்திருக்கிற அற்புதங்கள், ஆண்டவருடைய நிலைப்பாடு எல்லாமே சிறப்பு தான், அதில் மாற்றமே கிடையாது. பெண்ணாலே அனழிவி
வையகத்தில்
மக்க பாரிகளுக்கு முப்பதுதான்.
இந்த பார்மீதில் உண்டாகும்.
இன்றைய நிகழ்ச்சி ஏதோ ஐயாவுடைய பாடல்கள் எல்லாம் இருந்தாலும் கூட இந்துக்கள் விழிப்புணர்வோடு நாம வாழணும். எல்லாரும் மாதிரி நம்ம ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கு போன பையன் ஆமா ஞாயிற்றுக்கிழமைன்னா சர்ச்சுக்கு போயிடுவான், கண்டிப்பா போவான் இல்லையா?
ஆமா,
கையில பைபிளோட போயிடுவான். ஆமா, முஸ்லீமா இருந்தா தினமும் அஞ்சு நேரம் தொழுகை நடத்திடுவான், அதுல மாற்றமே கிடையாது. ஆனா இந்துக்களாகிய நாம என்னைக்கு தினமும் எவ்வளவு நேரம் கும்பிடுவோம் சொல்லுங்க? இந்துக்களாகிய நாம் தினமும் எவ்வளவு நேரம் கும்பிடுறோம்? ஒரு நேரமா ரெண்டு நேரமா? சும்மா சொல்லிக்கிட்டு தானே இருப்போம். நாராயணா நாராயணா சொல்லத்தானே செய்வோம், அப்படித்தானே? சொல்லுங்கதா. இந்த வீரபத்திர சாமி உங்க குலசாமி, இந்த சாமி கோயிலுக்கு தினமும் ஒரு ஆட்டம், வாரத்துக்கு ஒரு முறையாவது வர்றவங்க கை தூங்க பார்ப்போம்.
போச்சுடா.
சரி, ஏதாவது நம்முடைய இந்து கோயிலுக்கு வாரந்தோறும் போறவங்க கை தூங்க பார்க்கலாம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. வாழ்க்கையில சோர்வுங்கிறது நம்ம கிட்ட ஒட்டிக்கிட்டே இருக்கிறது, இருக்கக்கூடாது மக்கா. தினம் இந்த உலகத்துக்குள்ளே எத்தனை கோயில்கள் இருந்தாலும் எங்க சாமி தோப்பு என்றைக்கும் இரவே இல்லாத ஒரு இடமாகத்தான் இருக்கும்.
ஐயா உண்டு ஐயா,
எப்பவும் வெளிச்சம். நான் அந்த மண்ணில் இருக்கிறனால சொல்ல, சாமி தோப்பு எந்த நேரம் பாருங்க சுத்தி சுத்தி வெளிச்சமா இருக்கிறோம். கோவில் கதவே இல்லாத ஒரே கோவில் சுவாமி தோப்பு திருத்தலம். கதவே கிடையாது. ஏன்னா மூடுறதுக்கு நேரமே கிடையாது.
கிடையாது
அங்க கதவே தேவையில்லை. ஏன்னா என் பிள்ளைங்க எப்ப வேணாலும் வரட்டுடா, நீ ஆப்பு வைக்காத, இன்னும் நாலு நாள் கழிச்சு எல்லாம் சத்தம் போட வேண்டி இருக்குது. அதுல இருந்து அப்படியே இருக்கு கம்முன்னு இரு. என் மக்களை கண்டவுடனே சந்தோஷமா இருக்கியா, நீ வேற சொன்ன நமக்கா கதவு இருக்கா? சாமி தோப்பு கதவு இருக்கா? ஏன் இல்லை?
கிடையாது ஐயா.
என் பிள்ளைய எப்போ மாதிரி எப்ப டைம் கணக்கே கிடையாது. இரவுல பாருங்க, எட்டு மணிக்கு இருந்தாலும் அரகரா சத்தம் யாராவது ஒருத்தன் போடுவான். ராத்திரி ரெண்டு மணிக்கும் ஒரு அரகரா சத்தம் போடுவான், மூணு மணிக்கும் போடுவான். அந்த வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கும். தூங்காத நகரம் எங்கள் சுவாமி தோப்பு நகரம். அந்த அற்புதமான இடத்துல எப்படி இருக்கார் ஐயா?
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினம் வாகனம் மேலே எங்களையா வலம் வருவத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
கொடி பறக்குது பாருங்க, கொடி அசஞ்சாடுது பாருங்க. கவி கொடியினிலே எங்களையா கொடி இருப்பத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
தொட்டில் வாகனம் பாருங்க, அது சுமந்து வாரத பாருங்க. நல்ல தொட்டில் மேல எங்களையா அமர்ந்து வாரத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
அண்ணன் வாகனம் பாருங்க, அண்ணன் நடை அழக பாருங்க. அந்த அன்னத்தின் மேல வைகுண்ட சாமி அழக வாரத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க.
என்ன பால்பாண்டி கை தட்டுறாமே.
தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
சப்பர வாகனம் பாருங்க, அது அசஞ்சி வாரத பாருங்க. அந்த சப்பரத்துள்ளே வைகுண்ட சாமி அமர்ந்து வாரத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
நல்லா கைத்தட்டலாமே. பூக்குடையாம் பாருங்க, நல்ல புகழ் வாகனம் பாருங்க. பூவண்டராய் வைகுண்ட சாமியின் புன் சிரிப்பை பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
துளசி வாகனம் பாருங்க, அது துணை வருது பாருங்க. துளசி மாலை அணிந்து ஐயா மகிழ்ந்து வரத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
நாகம் வரத பாருங்க, நாகம் ஆடி வரத பாருங்க. அந்த நாகத்தின் மேல எங்க ஐயா நடன காட்சியை பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
கருடன் வரத பாருங்க, அது குதித்து வரத பாருங்க. அந்த கருடன் மேலே நம்ம ஐயா அணிந்து வரத பாருங்க.
சாமி வருது பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக நம்ம இல்லை எங்களையா மல வருவத பாருங்க.
சேர்ம கையை தட்டலாமே. குதிரை வாரத பாருங்க, அது குதித்து வாரத பாருங்க, குதிரை மேல வைகுண்ட சாமி வேட்டைக்கு போறத பாருங்க.
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக மேலே எங்களையோ மனம் வருவத பாருங்க.
இந்திர வாகனம் பாருங்க, அந்த இந்திர லோகத்தை பாருங்க, இந்திர வாகனத்துள்ளே ஐயா இசைந்து வாரத பாருங்க.
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக மேலே எங்களையோ மனம் வருவத பாருங்க.
அனுமன் வரத பாருங்க, அவன் நடை அழக பாருங்க, அனுமன் தோழி எங்க ஐயா அழக வாரத பாருங்க.
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக மேலே எங்களையோ மனம் வருவத பாருங்க.
தேரு வாரத பாருங்க, தெரு தெருவில் வாரத பாருங்க, தேருக்குள்ளே லட்சணபூபன் அமர்ந்து வாரத பாருங்க.
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக மேலே எங்களையோ மனம் வருவத பாருங்க.
காளை வாரத பாருங்க, அது கனிவை வாரத பாருங்க, அந்த காளை மேல எங்க ஐயா காட்சி தரத பாருங்க.
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக மேலே எங்களையோ மனம் வருவத பாருங்க.
ஏ சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க, தினம் வாகன மேல எங்க ஐயா வலம் வருவத பாருங்க.
சாமி வரத பாருங்க, நம்ம சாமியை கும்பிட வாருங்க. தினமாக மேலே எங்களையோ மனம் வருவத பாருங்க.
பொம்பளை பிள்ளைய வீட்டுல எப்படிதான் துணிமணி எல்லாம் விரிச்சு எடுத்து வைக்குதோ ஆறு கண்ட செத்தான் மாப்பிள்ளையா வந்தவன் கஷ்டம்தான். அதை விரிக்கும் போது கீழே மைக் ஒயர் கணக்கா இல்லையா பார்த்து ஒட்டுமொத்தமா தூக்கிட்டு போகுது பாத்தீங்களா?
விரிங்க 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 விரிச்சு போடுங்க.
இப்ப தெரியுதா? பெண்ணாலே ஆனடிவி
பெருகுதடா வையகத்தில்
ஏ ஆணும் பெண்ணும் அழியுதடா
அம்பலத்தால் சேர் மூடி ஆகுதடா.
தொலைஞ்சா. இங்க பாருங்க, ஆம்பளை எல்லாம் பாம்பு போல பின்னால இருக்கு. சிலப்பா அவன் பாம்பு போல இருக்கு. ஒவ்வொருத்தரும் கல்யாணத்துக்கு முன்னால எப்படி இருந்தாங்க, காலை மாறி அப்படி கம்மு கம்முன்னு இருப்பேன். உண்டா இல்லையா? அப்படிதானே மக்கா? கல்யாணத்துக்கு முன்னால அப்படி கட்டி போடாத காலை என்னைக்கு ஆச்சோ அதோட போச்சு.
அங்கேயாச்சா ஒரு சேருக்கு சண்டையா நாட்டில் மக்கா? ஆமா, அதனால இனிமே கல்யாணம் பண்ணவே வேண்டாம்.
ம், பண்ணக்கூடாது.
ஆமா, அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும். ஆ பாரு, அவனே கையை தூக்க, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு எதுல விவரம் இருக்கோ சொல்லியோ அதுல அவனுக்கு விவரம் இருக்கு. என்ன செய்யறது நாட்டுக்குள்ள அப்படித்தான். இது கேலிக்கோ கிண்டலுக்கோ சொல்லவில்லை. ஐயா சொல்றார், இல்லறத்தை விட்டுதவாய்
இல்லைகான் வேறொன்று
அக்கா இல்லியல்பாய் வாழ்வீர்கள்.
யாமொழித்து வாரோங்கான்.
உலகெல்லாம் ஆண்டவன் அருளக்கூடிய இந்த நேரத்தில் துன்பம், துயரம், கண்ணீர், கவலை எல்லாம் பெருகி கொண்டு இருக்கிறது. வீடு எல்லாம் விலையெல்லாம் கூடி போச்சு. ஏதாவது விலை குறைஞ்சிருக்கா?
இல்லையே,
ஒண்ணும் இல்லை, எல்லாமே விலை கூடிக்கிட்டே இருக்குது. ஆமா, நாளுக்கு நாள் விலை கூட்டம் வந்தாச்சு. நம்ம விலை கூட்டிட்டே விலை கூட்டிட்டேன்னு சொல்லுவோம். ஆனா வாங்காம இருக்கிறோமா?
வாங்க தான் செய்வோம்.
வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்,
ஆமா, அது போலதான் எல்லாம் நாட்டுல பாருங்க. ஆமா, இப்ப எல்லா இடமும் எதுக்கு போர்டு இருக்கோ இல்லையோ, ஊர் பேர் போர்டு இருக்காது, தெரு பேர் போர்டு இருக்காது. ஆனா பெரிய ஸ்டிக்கர்ல ஒட்டி வச்சிருக்கான், பார் உள்ளே இருக்கிறது.
பார்
உங்க ஊர் பக்கம் ஒட்டியாச்சா? ஆமா, எல்லா இடமும் அரசாங்கம்னா இப்படி இருக்கணும் யா.
அதான் ஐயா.
ஆமா, எவனும் தெரியாம வழி தப்பி போயிடப்படாதுன்னு பெருசா போட்டு பார் இங்கே இருக்கிறது. ஆமா, நம்ம ஆளெல்லாம் இப்ப தெருவில் குடிக்காண்டாம், உள்ள போய் உட்கார்ந்து இருந்து சொகசா குடிக்கலாம்.
ம்,
நாட்டில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, நாட்டில் குடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது.
நவீன பார். அதான்
இதுதான் ஐயா சொல்றார், சங்க கூட்டம் இல்லை அப்பா
சரச கூட்டம் இக்கலியில்
குந்தன் புலி என்றறியாம.
குதி போடுகிறார் இக்கலியில்.
நாட்டோட நிலையை பார்க்கின்ற பொழுது கண்ணீர் கதர்கிறது. வாழ்க்கையிலே ஐயா இறைவா, இந்த உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? யோசிச்சு பாருங்க மக்கா, எங்கே போய்கிறது? பெருந்தலைவர் வாழ்ந்த பூமியிலே கல்வி கண் திறந்து கஞ்சி கலைங்களை ஊத்தி கல்வி கண் திறந்த உத்தம பெருந்தலைவர் வாழ்ந்த பூமியிலே, தமிழின தலைவன் பெருந்தலைவர் காமராஜ் வாழ்ந்த பூமியிலே இன்று எங்கே போய் கொண்டிருக்கிறது உலகம்? இது சங்க கூட்டம் இல்லை அப்பா.
சரச கூட்டம் இக்கலியில்
அன்றைக்கு நம்முடைய மக்களை துன்பப்படுத்தினார்கள், கண்ணீர் விட்டு கதறி அழைத்தார்கள், இறைவன் வந்தார். இன்றும் நாட்டிலே துன்பம் நடக்கிறது. நாம் கண்ணீர் விட்டு கதறினார் வீரபத்ர சாமி வருவான்.
வருவார் ஐயா.
கூப்பிடுங்க மக்கா. எல்லாரும் ரெண்டு கையும் தட்டணும், ஆடிடப்படாது, கையை மட்டும் தட்டுங்க. என்ன சிவகாசி தட்டுங்கோ.
ஐயா அப்படியா?
Hello hello. ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
கை தட்டுங்கோ, கை தட்டுங்கோ.
ஹலோ.